ஐயா வணக்கங்கய்யா. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்து நீங்க தஞ்சாவூர்ல ஒரு சங்கமா தொடங்கி அதன் பிறகு பதினைந்துல வந்து அதை வந்து
அது பிற்பாடு தலைமை சங்க அது தலைமை சங்கமாக மாற்றணும். அப்புறம்
மாத்துனாங்க. ஐயா இப்போ வந்து இடையில நீங்க வந்து இப்போ உங்களுடைய தலைவர் பொறுப்புல இருந்து விலகி இருந்தீங்க. அதற்கு பிறகு நாகலிங்கம் ஐயா அவர்கள் வந்து தலைவராக இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
இரண்டு மூணு நாளைக்கு முன்னா முன்னாடி என்ன எனக்கு வந்து ஒரு மன உளைச்சலா இருக்கு, பல செயல்களை செய்ய முடியாத காரணத்தினால இதுல இருந்து விலகுறேன் அப்படின்னு அவரோட முகநூல் பக்கத்துல அறிவிச்சிருந்தாருங்கய்யா.
ஆ சரி.
இப்போ அடுத்தது அது தொடர்பாக இருபத்தி ஒன்பதாம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடக்கிறதா வந்து அதையும் தள்ளி வச்சிருக்காங்க. தலைமைச் சங்கத்தை ஆமாம், அது இல்லைங்க, தள்ளி வச்சிருக்காங்களாங்க.
இருபத்தி ஆறுன்னு சொன்ன இருபத்தி ஆறுன்னாங்களா? அது இல்லையா?
வெற்றிவேல்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளர் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு.
ஆ
தற்பொழுது வந்து தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்தி வைக்கப்படுகிறதுன்னு போட்டிருக்காரு.
சரி.
தலைமைச் சங்கத்தில் என்னதான் நடந்துட்டு இருக்குங்கய்யா? ஏன்னா படப்பை ஐயா நீங்க வந்து விலகுனீங்க, அப்புறம் ஜெயராஜமூர்த்தியை கௌரவ ஆலோசகராக போட்டிருந்தாங்க, அவர் வந்து என்னோட விருப்பம் இல்லாமல் போட்டாங்க, எனக்கு அதுக்கு தொடர்பு இல்லைன்னு சொன்னாரு. அப்புறம் பார்வதிபுரம் பார்த்திபன் விலகினாரு.
ம்
மனோகரன் அந்த அவருடைய மக்கள் தொடர்பு அலுவலராக இருந்தவர் அவரும் விலகிட்டாரு. இப்போ அருள் நாகலிங்கம் அவர்களே விலகியிருக்காங்க.
ம்
என்னதான் நடக்குதுங்கய்யா அங்க தலைமைச் சங்கத்துல?
ம் ஒன்றும் இல்லையா, தலைமை சங்கத்தினுடைய செயல்பாடுகள் நான் இருக்கிற வரைக்கும் ஒரே நிலைப்பாடாக இருந்தது. அதுக்கடுத்து வந்து இந்த அருள் நாகலிங்கம் வந்து இந்த வடலூரில் வந்து ஐயா இது சர்வதேச மையம் அமைக்கும்போது அதை கட்டிக்கலான்னு இவங்க அலோவ் பண்ணாங்க. அருள் நாகலிங்கம் அலோவ் பண்ணாருங்க. ஹலோ,
ஆமாங்க ஆமாங்கய்யா. அவங்க அலோவ் பண்ணது மட்டும் இல்லாம நீதிமன்றத்துல கேக்குதுங்கய்யா கேக்குதுங்க.
கேட்குதுங்களா?
நான் பேசுறது கேக்குதுங்களாங்க உங்களுக்கு?
ஆ கேட்குது கேட்குது கேட்குது.
அது அது அலோவ் பண்ணது மட்டும் இல்லாமங்கய்யா, நீதிமன்றத்துல வந்து தமிழ் வேங்கை அவர் போட்ட மனுல இவர் இம்ப்ளீட் பெட்டிஷனரா வந்து இவர் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
தலைமைச் சங்கம் சார்பிலேயே நான் அதனுடைய தலைவர் என்கிற அடிப்படையில் நான் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காரு.
ஆ
இம்ப்ளீட் பெட்டிஷன் போட்டு பெருவள்ளிக்குள்ள தான் கட்டணங்கிறதுக்கு ஆதரவா வந்து ஒரு ம நீதிமன்றத்தில் மனுவும் கொடுத்துருக்காருங்கய்யா.
ம் அதுதான் அதுதான் பெரிய தவறு. அதை பண்ணதுனால தான் இப்போ எதிர்ப்பு ஜாஸ்தி வலுவாயிடுச்சு.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
ஆ ஆ
இப்போ ஐயாவிட்ட ஏற்கனவே உங்ககிட்ட வந்து பல சங்கத்தினர் தொடர்பு கொண்டு நீங்க வந்து நீங்க தலைவராக இருக்கணும்னு கேட்டிருந்தாங்கன்னு போன முறை நீங்க காணொலியில் பேட்டியில சொல்லியிருந்தீங்கய்யா நம்மகிட்ட. அப்ப நீங்க வந்து அப்ப சங்கங்கள்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் ஒரு தீர்மானம் போட்டு சொல்லுங்க, அப்ப நான் வந்து முன் வர்றேன்னு சொல்லியிருந்தாங்கய்யா.
ம்
ஸோ இப்போ வந்து அங்கே சங்கம் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் எப்படி கனவு கண்டு உருவாக்குனீங்களோ அந்த சங்கம் அப்படி இல்லாம அது நிலைகுலைந்து போன நிலையில இருக்கு.
ஆமாம்.
இப்போ நீங்க மீண்டும் அதன் பொறுப்பு சொல்லுங்க.
அதனால் இப்போ இப்போ புதிய சங்கம் தான் அமைக்க போகிறோம்.
சரிங்க சரிங்க. இப்போ இந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகளில் நீங்க தலையிட்டு தலைவராகிற ஐடியா இல்லைங்களாங்க?
அந்த சங்கம் அந்த அந்த சங்க அந்த சங்கத்தை அந்த சங்கத்தை அபாலிஷ் பண்ணிவிட்டு
சரிங்க,
புதிய சங்கத்தை உருவாக்குறோம். அதுக்கு அருமையான பேரை கொடுக்குறோம்.
நல்லது நல்லதுங்க நல்லதுங்க. இப்போ நம்ம ஐயா இப்போ வந்து இப்போ அவர் தலைமைச் சங்கத்தினுடைய பெயர்ல தான் வந்து அவர் த தலைமைச் சங்கத்தினுடைய தலைவர் அப்படிங்கிறதுல வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
இப்போ ஐயா ஏதாவது அதுக்கு நீங்கள் தொடர்பாக சங்கம் தொடங்கி நீங்கள் ஏற்கனவே உங்களை எல்லா மாவட்ட சங்கத்தினர்லாம் இணைச்சு நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் போய் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குங்களாங்கய்யா?
சரி. ம்
அது பெருவெளிக்குள்ள கட்டாதீங்க, வேறு இடத்துல கட்டுங்கன்னு சொல்றதுக்கு வேண்டுகோள் வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்களாங்கய்யா?
என் அதுதான் ஐயா புதிய தலைமை சங்கத்தின் சார்பாக வந்து இந்த கோரிக்கைலாம் வைக்க போகிறேன் ஐயா.
சரிங்க.
இப்போ நம்ம நம்முடைய நோக்கம் என்னன்னா, அந்த சங்கம் வந்து சீர்குலைஞ்சு நில குலைஞ்சு போன பிறகு அதை வச்சுக்கிட்டு பண்ண முடியாது.
சரிங்க.
இப்போ புதிய சங்கத்தை உருவாக்கி அதில் அதனுடைய நோக்கமே வந்து வள்ளலாருடைய அந்த கோட்பாடுகளை வந்து ஹெச்ஆர்என்சி போர்டு நிர்வாகமும் வேறு யாரும் வந்து அங்கே வந்து வாலாட்டக்கூடாது.
சரிங்க.
ஹெச்ஆர்என்சி போர்டு வந்து முழுசாக வந்து வெளியேறிடணும்.
சரிங்க.
தலைமை சங்கத்தாண்ட தான் அந்த பொறுப்பை ஒப்படைக்கணும். ஏன்னா வடலூர்காரங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க இந்த விஷயத்தில்.
சரிங்க.
அவங்க வந்து ஐயா நீங்கள் வந்து முதல்லயே சொன்னீங்க, அதுக்கு நாங்கள்லாம் அன்றைக்கி வந்து எனக்கு புரிஞ்சிக்காமல் இருந்தோம், அப்படி கேட்கக்கூடாது அப்படின்னு நானே எதிர்ப்பு பண்ணேன்னு ராதாகிருஷ்ணன் சொன்னார்.
சரிங்க. சரிங்க.
ராதாகிருஷ்ணன் சொன்ன உடனே இப்போ சங்கத்துக்கு நீங்கள் கொள்கைக்கு எதிர்ப்பாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்று விலகிடுங்க, இல்லாட்டா நாங்கள் விலக்கு நேரிடணும்.
சரிங்க.
நான் வந்து அதை வந்து ஆதரிக்கிறேன். அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய தெய்வ நிலையம் வள்ளலார் தெய்வ நிலையம் தான் இருக்கணும், நீங்கள் அதை தலைமை சங்கத்தாண்ட ஒப்படைக்கணும்னு சொல்கிறத நான் எதிர்க்கிறேன்னு சொன்னார்.
சரிங்க.
அதுக்கடுத்து அவர் சங்கத்தை விட்டு நீக்கிட்டோம்.
சரிங்க.
சங்கத்தை விட்டு நீக்கின உடனே அதுக்கடுத்து வந்து ஒரு எல்லாரும் கேட்டாங்க, அவருக்கு என்ன சொல்கிறாரு பதில் சொல்கிறாரு, ஒரு இது வந்து ஒரு மெமோ மாதிரி ஒன்று கொடுங்க, அதுக்கு என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்த்தோம்.
சரிங்க. சரிங்க.
அவர் கட்சி வரைக்கும் பதில் சொல்கிற மாதிரி இல்லை. அவர் என்ன நேரடியாக போய் கேட்டதுக்கு, நான் இத்தனை வருஷம் ஆசிரியராக வேலை செய்தேன், ஒரு மெமோ வாங்கினது கிடையாது, இப்போ நீங்கள் தான் எனக்கு மெமோ கொடுக்கறது, அதனால் நான் அதுக்கு பதில் சொல்ல முடியாதுன்ட்டாரு.
சரிங்க. சரிங்க. ம்.
அதனால சங்கத்தை விட்டு நீக்கின மாதிரி பெர்மனண்ட்டாக நீக்கிட்டோம்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஸோ இப்போ வந்து இப்போ சொல்லுங்க.
இப்போ வந்து இப்போ வந்து அவங்கெல்லாம் வந்து முழுசாக வந்து அரசாங்கம் வந்து இதை வந்து சர்வதேச மையம் அங்கே கட்டக்கூடாது பெருவெளியில் அப்படின்றத வந்து அவங்க சொன்னபோது நான் அதை நான் ஆதரித்தேன்.
சரிங்க.
அப்படியே இருந்தால் நீங்கள் இதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி நீங்கள் வந்து இது கோர்ட்டுக்குள்ள இருந்தால் கூட நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னாங்க.
சரிங்க.
அப்படியே இருந்தால் நாம் செய்கிறேன், முன்னின்று செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரிங்க.
இப்போ வந்து அதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகி வரதுனால தமிழ்நாடு முழுவதும் வந்து நாம் ஒரு புதிய பேரில் வந்து தலைமை சங்கத்தை அமைக்க போகிறோம்.
சரிங்க.
அதில் ஏற்கனவே இருந்த மாதிரி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் உறுப்பினராக இருந்ததுலாம் கிடையாது. இப்போது ஒரு நூற்றி நூ நூறு நூற்றி இருபது பேர் தான் நம்ம வைக்க போகிறோம்.
சரிங்க.
ஏன்னா அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே அப்போவே சொன்னாங்க, நீங்கள் இதுலேருந்து பாதி ப ஜனம் குறைச்சாதாங்க எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு ரெனியூவல் பண்ணுறதுக்கு அப்படின்னு அப்போது சொன்னாங்க.
சரிங்க.
அதனால இப்போ புதிய சம சங்கத்தை நாம் அமைக்கும்போது அவங்க சொல்கிற மாதிரி ஒரு ரெஸ்டிபிளாக இருக்கணும்.
சரிங்க.
இப்போ ஒரு நான் இருபது பேர் இருக்கிறாங்க ஒரு மாவட்டத்தில் சொன்னால் ஒரு பத்து பேர் இருந்தால் போதும் அப்படின்னு.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கிறேன் ஐயா.
சரிங்க.
நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு பதினஞ்சு நாள் அவகாசம் கேட்டிருக்கிறேன். இங்கே திரு திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்குது.
சரிங்க சரிங்க. சரிங்க.
திருப்பணியை விட்டுட்டு வர முடியாது.
சரிங்க.
திருப்பணியை முடிஞ்ச உடனே நான் வந்து கார் எடுத்துக்கின்னு தமிழ்நாடு முழுவதும் போயிட்டு எல்லாரையும் போய் நேரடியாக பார்த்து அணுகி நம்முடைய விஷயங்களை பேசி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கடுத்து ஒரு தேதியை குறிப்பிட்டு ஒரு பொது பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி அன்னைக்கு வந்து பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுக்கிறோம்.
சரிங்க. இப்போ என்னன்னாங்கய்யா, இப்போ முதல்ல சர்வதேச மையம்னு சொன்னாங்க. நம்ம அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த உடனே இப்போ ஆறு கிளைச்சாலைகள், ஏழு கிளைச்சாலைகள், எட்டு கிளைச்சாலைகள்னு இப்போ கிளைச்சாலைகளை வந்து அது கட்டுறதுக்கு தான் சர்வதேச மையம் அப்படிங்கிற திட்டமே அப்படிங்கிற மாதிரி இப்போ கொண்டு வந்து நீதிமன்றத்தில் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்கய்யா. நம்ம உள்ளுக்குள்ள எந்த சொல்லுங்க.
நான் என்ன சொல்கிறேங்க ஐயா, இல்லை இல்லை அவங்க சர்வதேச மையம் வந்து அமைக்கிறதுல அவங்க வந்து பின்வாங்கிட்டு அப்புறம் கிளை சாலையிலேயே அமைக்கிறேன்னு சொல்கிறாங்க. எந்த சாலைகள் அமைச்சாலும் அவங்க நடத்த முடியாதுங்க ஐயா அதை.
சரிங்க.
அதில் அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது.
இப்போ வந்து சாதுக்கள் கொண்ட ஒரு அமைப்பும் அது வந்து தலைமை சங்கத்துக்கு கீழே வர்ற மாதிரி தலைமை தலைமை சங்கத்தினுடைய ஆலோசனை சாதுக்களுடைய கேட்டு தான் பண்ணணும் அப்படின்னு கல்பட்டையா சாதுவா வந்து அவர் ஆனதுக்கு பிறகுதான் அந்த பொறுப்பை கொடுத்தாரு பெருமானார் அப்படின்னு சொல்லப்படுதுங்கய்யா. இப்போ சாதுக்களுக்கு வந்து உங்களுடைய சங்கத்துல என்
இப்போ கூட நான் இப்போ கூட நாம் நம்முடைய நம்ம அது பாருங்க, இதுக்கெல்லாம் வந்து நான் ஏற்கனவே வந்து அரசாங்கத்துக்கு ஒரு இருபத்தி மூணு கோரிக்கை வச்சு அனுப்பிச்சிருக்கிறேன்.
சரிங்க சரிங்க.
அதில் இதை வந்து நான் குறிப்பிட்டிருக்கிறேன். என்ன குறிப்பிட்டிருக்கிறேன்னா, இந்த மேட்டுக்குப்பம், கருங்குழி, அதுக்கடுத்து தர்மசாலை, அதுக்கடுத்து வந்து மருதூர், இவைகள் எல்லாவற்றிலுமே பணி செய்யக்கூடிய வந்து அவங்கெல்லாம் மொத்தம் சாதுக்களாக இருக்கணும்.
சரிங்க. புரியுதுங்கய்யா.
அவங்களுக்கு வந்து மும்மொழி திட்டம் தெரியணும்.
சரிங்க.
அதாவது சமஸ்கிருதம் தெரியணும், இங்கிலீஷ் தெரியணும், தமிழ் தெரியணும்.
சரிங்க.
இந்த மூன்று மொழியும் தெரியறதுக்கு தான் வள்ளலார் வந்து அந்த சர்வ கலாசாலை நடத்தணும்னு சொல்லி திட்டமிட்டது.
சரிங்க.
அதில் வந்து பயிற்சி பெறுறவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும்னு சொன்னார்.
சரிங்க சரிங்க.
அதற்கடுத்து வந்து அந்த குடும்பம் அவர்களை நம்பி இருக்குது, அந்த குடும்பத்துக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும்னு சொன்னார்.
சரிங்க சரிங்க.
இதெல்லாம் வந்து அரசாங்கம் செய்யாது. இதெல்லாம் நம்ம தலைமை சங்கத்து மூலமாக நாம் செய்யணும்.
அப்போலோ. சரிங்க சரிங்க.
சாதுக்களை உருவாக்கி இப்போ வந்து தர்மசாலையில் வந்து அவங்க வந்து பொறுப்பேற்று செய்கிறாங்கன்னு சொன்னால் தர்மசாலையில் வந்து அவர் சாதுவு தான் இருக்கணும்.
சரிங்க. புரியுது புரியுதுங்க புரியுதுங்க.
திருமணம் ஆகாத சுத்த சன்மார்க்க முறையில் வந்து அவங்க இருக்கணும்.
புரியுதுங்க.
அப்படி இருந்தால் தான் அவர் வந்து சாதுவாக நாம் ஏற்றுக்கொள்வோம்.
புரியுதுங்க.
சுத்த சன்மார்க்கத்திலிருந்து விலகி அவர் வெள்ளை துணி மட்டும் போட்டுனா போதாது.
புரியுதுங்க. பத்தாது. புரியுதுங்க புரியுதுங்க.
ஆமாம், அந்த மாதிரிலாம் அவர் திட்டமிட்டிருக்கிறதுங்க ஐயா.
சரிங்க. நல்லதுங்க நல்லதுங்க.
ம் அதுதான் நான் சொல்கிறேன்.
சரிங்க. மகிழ்ச்சிங்க. எல்லாம் நல்லதே நடக்கட்டுங்க.
இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்து நாங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு அனைத்து மாவட்டங்களையும் பார்க்க வரும்போது முக்கியஸ்தர்கள்லாம் வந்து எங்களால் தொடர்பு கொள்ளலாம்.
சரிங்க.
நீங்கள் எங்கள் த எங்கள் தலைமை தான் இது மாவட்டத்துக்கு முன்னாடி வாங்க, அப்புறம் அதுக்கு போங்க அப்படிலாம் கூட நீங்கள் சொல்லலாம்.
சரிங்க.
நாங்கள் அப்படி வந்து வரத்துக்கு இருக்கிறோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.